இன்றைக்கு நமது மத்தியில பாஸ்டர் Mani அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஊழியங்கள், அவருடைய குடும்பத்தின் பின்னணியம், இதுவரைக்கும் அவர்கள் எந்தெந்த தலைமை பொறுப்புகளிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இவைகளையும் நாம் அறிந்து கொண்டு இந்த நீண்ட பயணத்தில் தேவன் அவர்களுக்கு அருளி செய்த நன்மையான ஈவுகளுக்காக அவர்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தவும் ஜெபிக்கவும் தொடர்ந்து கடமைப்பட்டிருக்கிறோம். பாஸ்டர், உங்களுடைய இளமை பருவத்தில் மறக்க முடியாத நினைவுகள் என்று ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? உங்க பள்ளி பருவத்தில், விளையாடும் பருவத்தில்.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த அருமையான தருணத்துக்காக, இந்த நேர்காணலுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அனுபவம் என்று சொல்லும்போது, நானும் Singapore இல் ஆரம்ப காலங்களில் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னதாக கிராமங்கள் இருந்தது. நானும் அப்படி ஒரு வில்லேஜ் அங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். ரொம்ப வித்தியாசமான ஒரு சூழல், வாழ்க்கை முறை அந்த காலத்தில் ரொம்ப எளிமையாக இருக்கும். அது என்னால் மறக்க முடியாது. நான் வசித்த அந்த இடத்துல ஒரு 20 தமிழ் குடும்பங்கள், எல்லா குடும்பங்களையும் நன்கு நாங்கள் அறிவோம். எல்லார் வீட்டுக்கும் போக முடியும். எங்களுடைய வீட்டு வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அப்படிப்பட்ட சூழல் இப்போ இல்லை, எல்லாம் வித்தியாசமாக இருக்கு. அதை நினைக்கும் போதெல்லாம் அந்த ஆரம்ப காலத்தை அந்த நினைவுகள் எனக்கு வருகிறது. ஏழ்மையான வாழ்க்கை, ஆனாலும் சந்தோஷமா மன நிறைவோடு கூட இருந்தோம்.
Very good. So திறந்திருக்கும் இல்லம், அனைவருக்கும் வரவேற்பு கொடுக்கின்ற இதயங்கள், இப்படிப்பட்ட உறவு உங்களுடைய இளமை காலத்தினுடைய மறக்க முடியாத அனுபவம். உங்களுடைய தந்தை அப்ப என்ன செய்துட்டு இருந்தாங்க?
என்னுடைய தந்தையார் India விலிருந்து வந்தவர். இரண்டாம் யுத்த காலத்தில் Singapore உக்கு வந்து அங்கேயே அவர் திருமணம் செய்து கொண்டு நாங்கள் எல்லாரும் Singapore இல் வேலை செய்து கொண்டிருந்தோம். அவர் வந்து ஒரு தோட்டத்தில் ஒரு பொறுப்பாளர் மாதிரி ஒரு தோட்டத்தில் பணிபுரிந்து கொண்டு வந்தார்.
ஓகே. அம்மா எப்படி எதுவும் ஒர்க் பண்ணாங்களா? அவங்க ஹோம் மேக்கர் மாதிரியா?
ஆமாம் ஆமாம், அம்மாவும் ஆரம்ப காலங்களில் முன்பு கூட, ஏன்னா நான் பிறந்தது வந்து ஒரு சாதாரண ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த காரணத்தினால என்னுடைய தாயும் ஒரு சாதாரண ஒரு வேலையை அவங்களும் செய்தாங்க. தகப்பனாரும் வேலை செய்தார், தாயும் வேலை செய்தாங்க. நாங்கள் குடும்பத்தில் 7 பேர், எங்களை படிக்க வைக்கணும், பல மாதிரி தேவைகள்லாம் இருந்ததுனால இருவரும் வேலை செய்து கொண்டிருந்தாங்க.
இப்போ 7 பேர்னா 5 பிள்ளைகள், பெற்றோர்கள் 2 பேர், 7 பேரா? பிள்ளைகளே 7 பேரா?
இல்லை, பிள்ளைகளே 7 பேர்.
7.
எனக்கு வந்து 2 அண்ணன், 2 அக்காள்மார்கள், ஒரு தம்பி, ஒரு தங்கை.
ஓகே, அழகிய குடும்பம். அண்ணன் தம்பி தங்கை என்கிற முழு உறவுக்கும் வாய்ப்புள்ள ஒரு பல்கலைக்கழகம் போல இருந்திருக்கீங்க.
சரிதான்.
ஓகே, உங்களுடைய ஸ்கூலிங்லாம் எப்படி?
எங்க வீட்டு அருகாமையிலேயே பள்ளிக்கூடம் இருந்தது. ஒரு 3 மைல். சில சமயம் நடந்து போவோம், பள்ளிக்கு நடந்து போவோம். சில சமயத்தில் பஸ்ஸில் பிரயாணம் செய்வோம். ஆரம்ப கல்வின்னு சொல்லும்போது இங்கிலீஷ் மீடியம். Singapore இல் பெரும்பாலும் ஆரம்ப காலங்கள்லேருந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான். தமிழ் மீடியம் இருந்தது. என்னுடைய மனைவி கூட தமிழ் மீடியம் ஸ்கூலில் படித்தாங்க. அப்படி படிப்பது குறைவு. பெரும்பாலும் நாங்கள் எல்லாரும் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். ஒரே ஒரு பாடம் இருக்கும் எங்களுக்கு, அது மதர் டங், தாய்மொழி அப்படின்னு ஒரு தமிழ் ஒரு சப்ஜெக்ட். ஸோ அப்படியே நான் வந்து படித்தேன். என்னுடைய பிரைமரி ஆரம்ப கல்வி. அதன் பிறகு அதே மாதிரி உயர்நிலை பள்ளிக்கு போய் என்னுடைய ஓ லெவல்ஸ் அதை நான் படித்து முடித்தேன்.
ஓகே, இப்படி பேசும்போது நம்முடைய 2 பேருடைய முடியும் வெள்ளை நிறம் மட்டுமல்ல, 2 பேரும் கடந்து வந்த பாதையுமே அப்படித்தான் இருந்திருக்கு. நான் 1வது வகுப்புலேருந்து 5வது வகுப்பு வரைக்கும் தூத்துக்குடி என்கிற ஒரு பட்டணத்தில் படித்தேன். அப்புறம் 6லிருந்து 11வது வகுப்பு வரைக்கும் கோவில்பட்டி என்கிற இடத்துக்கு வந்தோம். அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து போதுமான வசதியும் எதுவும் இல்லாததுனால அவங்க வியாபாரம் தான் செய்துட்டு இருந்தாங்க. அப்போது கிராமத்துலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கணும், அப் அண்ட் டவுன் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர்ஸ் வந்துடும். அப்போது பாதரட்சி இல்லாத கால்களோடு தான் போயிட்டு வருவோம். ஸோ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் எல்லா நாடுகளிலேயும் ஆரம்பத்தில் இப்படித்தான் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழுகிற சூழ்நிலை எவ்வளவோ பல மாற்றங்களை கண்டிருக்கு. நீங்கள் கல்லூரி படிப்புக்கு போனீங்களா?
ஓகே, கோயில்பட்டின்னு சொன்னீங்க. ஓகே, தூத்துக்குடிக்கு நான் போனதில்லை, கோயில்பட்டிக்கு போயிருக்கிறேன். ஆனால் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகும்போது ஆரம்பம் அந்த காலத்திலிருந்து காலணிகளோடு தான் போவோம். காலணிகளோடு தான் போவோம். அந்த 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 வசதியெல்லாம் எங்களுக்கு இருந்தது. இல்லை, நான் கல்லூரிக்கு போகல. பிரைமரி எஜுகேஷன் தொடக்கப்பள்ளி, அப்புறம் உயர்நிலைப்பள்ளி, general certificate of education GCO லெவல்ஸ்னுவாங்க, அதை நான் வந்து முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் பார்ட் டைம் மாதிரி வேலை செய்து கொண்டு அப்புறம் என்னுடைய 18வது வயதில் கட்டாய தேசிய சேவை 2 வருடம் எல்லா ஆண்மகன்களும் 18 வயது நிரம்பிய பிறகு இந்த கட்டாய தேசிய சேவை இன்று வரைக்கும் அது
நடைமுறையில் இருக்கு.
நடைமுறையில் இருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அதை நான் இரண்டு வருடம் அந்த சேவையை செய்தேன். அந்த பேசிக் மிலிட்ரி ட்ரைனிங் சொல்லுவாங்க, அது 3 மாதம் அடிப்படை இராணுவ பயிற்சி. அந்த ஷூ எப்படி பாலிஷ் பண்ணுறது, மார்ச்சிங், ஃபீல்ட் கேம்ப், அதெல்லாம் அந்த 3 மாதத்தில் ஒரு ரைஃபிளில் AR-15 அந்த ரைஃபிள் தான் நாங்கள் யூஸ் பண்ணணும்னு ஞாபகம் இருக்குது. அதை எப்படி அசம்பிள் பண்ணுறது, எப்படி ஷூட் பண்ணுறது, ஷூட்டிங் பயிற்சிக்கெல்லாம் நாங்கள் வந்து போவோம். அடிப்படையாக அந்த பயிற்சி எங்களுக்கு கொடுக்கப்படும். கிரேனேட் கூட அது ஒரே முறை தான் நான் வந்து த்ரோ பண்ணேன். எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க. அதன் பிறகு வெவ்வேறு வெக்கேஷன், சில பேர் டிரைவர்ஸ், சில பேர் குக்ஸ், சில பேர் சிக்னலர்ஸ், இந்த மாதிரி அவங்க வந்து செலக்ட் பண்ணி அப்படி வந்து அனுப்புவாங்க. சில பேர் அந்த அந்த 2 வருடத்தில் வெளிநாட்டுக்கும் அனுப்புவாங்க. ஆனால் எனக்கு வெளிநாட்டு போகக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அந்த 2 வருஷமும் Singapore லயே அந்த சேவையை வெற்றிகரமாக செய்து முடித்தேன். ஏன்னா சில பேர் நிறைய சிக்கல், அந்த பயிற்சியிலேருந்து ஓடிடுவாங்க, அப்படிலாம் இருக்குது. அவங்க தாக்கு பிடிக்க முடியாது, அப்படிலாம் ஓடிடுவாங்க. என்னை கேட்டிங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இது நல்ல நல்ல பயிற்சி, நல்ல பயிற்சி, டிசிப்ளின். அதில் எனக்கு எந்த வித சிக்கலும் இல்லை. அதை சந்தோஷமாக நான் செய்து முடித்தேன்.
அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி நம்முடைய முழு வாழ்க்கை முறையிலேயும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு தேசிய உணர்வு, நான் இந்த தேசத்திற்காக சேவை செய்ய பிறந்தவன், என்ன பணி செய்தாலும் நான் தேசத்துக்காக கடமைப்பட்டிருக்கிறேன் என்கிற உணர்வையும் கொடுக்கத்தக்க அளவுக்கு அந்த பயிற்சிகள் இருக்கும் இல்லையா பாஸ்டர்?
ஆமாம், இருக்கும்னு நம்புகிறேன். 2 இயர்ஸில் ஒரு விதமான நாட்டு பற்று, இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க, இந்த தேசத்தை நாம் வந்து காக்க வேண்டும். அதோட கூட முக்கியமாக அந்த ஒழுக்கம், மிலிட்ரினாவே அந்த அந்த ஒழுக்கம் இருக்கும், டிசிப்ளின். அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியம் செய்யணும். அதிகாரிகள்லாம் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க.
இப்போ அந்த 2 வருஷ பயிற்சி முடிந்து நான் தொடர்ந்து தேசத்தினுடைய மிலிட்ரி சர்வீஸில் இருக்க விரும்புகிறேன். எனக்கு இந்த திறமை இருக்கிறது, அந்த திறமை சார்ந்த ஒரு பயிற்சியும் ஒரு பொறுப்புமோ அல்லாவிட்டால் இராணுவத்திலேயே நான் தொடர்ந்து இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஆப்ட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா?
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 2 வருட இந்த இராணுவ பயிற்சிக்கு பிறகு அவங்க விண்ணப்பித்தா பெரும்பாலும் ஏற்றுக்கொள்வாங்க.
ஓ,
ஏன்னா இராணுவத்தில் அவங்களுக்கு ஆட்கள் தேவை. அதனால விண்ணப்பிக்கும் போது ஃபுல் டைம் சோல்ஜராக ஃபுல் டைமாக விண்ணப்பிக்கும் போது அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. சிலர் வந்து வெளியே அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்காது வேலைக்கு. அப்படி பெற்றோர் அவங்களோட கூட வந்து பேசும்போது நீ இராணுவத்திலே இருந்துரு அப்படின்னு சொல்லும்போது அப்படி அவங்க தெரிவு செய்வாங்க. ஏன்னா இராணுவ சேவை அவங்களுக்கு வந்து சம்பளம் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அரசாங்கத்தில் பணி புரியும் போது, ஒரு இராணுவ வீரனாக சேவை செய்யும் போது நிறைய சலுகைகள்லாம் இருக்குது. அதனால அந்த மாதிரி விண்ணப்பிக்கும் போது அவங்க எடுத்துக்கொள்வாங்க. சில பேர் 5 வருடம் 10 வருடம், அது அவங்கள பொறுத்து இருக்கு.
சரி.
அந்த அவங்களுடைய விண்ணப்பத்துக்கு ஏற்ற வண்ணமாக அந்த அவங்க சேவை செய்வாங்க.
இப்போ நீங்க ஆண்டோடைய கிருபையினால Singapore பட்டணத்திலேயும் பக்கத்தில் இருக்கிற மலேசியாவிலேயும் திருச்சபை பணியில நீங்க இறங்கி ஆண்டோடைய ஊழியத்தை செய்து அழகா நிறைவேற்றி வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த உங்களுடைய அடுத்த கட்ட அனுபவத்தை நீங்கள் எங்களோடு பேசவிருக்கிறீங்க. அதை நாம் அடுத்த எபிசோடில் கேட்கவிருக்கிறோம். தொடர்ந்து இதில் நிலைத்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.